வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தை கலைத்து விசேட வர்த்தமானியை நேற்றிரவு வெளியிட்டார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசமைப்பின் எழுபதாம் உறுப்புரையில் ஜனாதிபதிக்கு உரித்தாக்கப்பட்ட தத்துவங்களுக்கு அமைவாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் பத்தாம் பிரிவின் ஏற்பாடுகளை பின்பற்றியும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவில் இருந்து நாடாளுமன்றத்தை கலைத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றத்தை கூட்டவும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ளதுடன் அக்டோபர் நான்கு முதல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்யவும் காலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு விசேட உரையாற்றவுள்ளார். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு உரையாற்றவுள்ளார். இந்த உரையின் போது அவர் தனது அரசாங்கத்தின் புதிய திட்டங்களை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் உரையை நேரலையாக ஒளிபரப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்றைய தினம் மாகாணங்களுக்கான ஆளுநர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். நாட்டின் ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்கள் இன்று நியமிக்கப்பட உள்ளனர். இந்த நியமனங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு புதிய ஜனாதிபதி முடிவு செய்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கிழக்கு மாகாண ஆளுநராக நிர்வாக சேவை அதிகாரி ஒருவரை நியமிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பிரதமரின் செயலாளர் மற்றும் அமைச்சரவை செயலாளர் உட்பட பதினேழு அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ் மாவட்டத்தின் முன்னாள் அரசு அதிபர் கானா மகேசன் பெண்கள், குழந்தைகள், இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் முன்னதாக இதே அமைச்சுத் துறைகளின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாடல் நடைபெறும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாம் மதிப்பாய்வுக்கான காலம் குறித்து புதிய அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாடப்படும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் சென்ற இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்சிக்கான பாதையில் கொண்டு செல்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் சர்வதேச பிணைப்பத்திர உரிமையாளர்களுடன் இலங்கை அண்மையில் ஏற்படுத்திக் கொண்ட உடன்பாடு இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை நடத்த பதினொரு பில்லியன் ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக பதினோரு பில்லியன் ரூபாய் செலவாகும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் அரசியலமைப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடு திரைசேரியிலிருந்து ஜனாதிபதியினால் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் முப்பதாம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் முப்பதாம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெறுபேற்றுக்கான ஆவணங்களை தயாரிக்கும் பணிகள் பணிகளின் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். இந்த முறை சாதாரண தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு பாடசாலை பரீட்சார்த்திகளும் அறுபத்தையாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒரு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் தோற்றினர் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுள்ளார். நாட்டின் புதிய பிரதமர் மற்றும் புதிய அமைச்சரவையின் பதவியேற்பு நேற்று மாலை இடம்பெற்றது. இதற்கமைய இலங்கையின் இருபத்தி எட்டாவது பிரதமராக ஹரிணி அமரசூரிய நேற்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதன்போது அமைச்சரவை அந்தஸ்துள்ள மூன்று அமைச்சர்களும் நியமிக்கப்பட்டனர். அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சு, நிதி பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சு, எரிசக்தி அமைச்சு, விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சு என்பவற்றை பொறுப்பேற்றுக் கொண்டார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில் அமைச்சு, கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு, பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு, வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சு, சுகாதார அமைச்சு என்பவற்றை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
அத்துடன் விஜித ஹேரத் அமைச்சராக பதவியேற்றார். புத்த சாசனம், மத மற்றும் கலாசார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை அமைச்சு, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, வெளிவிவகார அமைச்சு, சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு, கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சு என்பவற்றை அமைச்சர் விஜித ஹேரத் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் லக்ஷ்மண் நிபுணராட்சி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுனில் ஹெந்தனெத்தி, பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜயதிஸ்ஸ, வசந்த சமரசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் நந்த நந்திகா சனத்குமாரநாயக்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் எச் எஸ் சம்பத் துய்யகொந்த உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
அனுரவுக்கு ஆதரவு வழங்குவதில் சிக்கல் இல்லை என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றாக நாட்டை கொண்டு நடாத்துவாராயின் அவருக்கு ஆதரவு அளிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
මේ මැතිවරණය ජයග්‍රහණය කරන්න අවශ්‍ය
பொதுத் தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்ற நோக்கிலேயே நாம் உள்ளோம். நாம் நாடாளுமன்ற பெரும்பான்மையை பெற்றாலும் ஜனாதிபதிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தப் போவதில்லை. அவருக்கு உரிய காலத்தை வழங்குவோம். ஆனாலும் நாடாளுமன்ற பெரும்பான்மையை பெற்றுக்கொள்வதே எம்முடைய நோக்கமாக உள்ளது. நாட்டில் குறைந்த எண்ணிக்கையிலான மக்களின் ஆதரவுடனேயே அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க நன்றாக நாட்டை கொண்டு செல்வார் என்றால் அவருக்கு ஆதரவு வழங்குவதில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நிபந்தனையற்ற அடிப்படையில் அவருக்கு ஆதரவை வழங்க நாம் தயாராக உள்ளோம்.
උපාය පිළිබඳව සාකච්ඡා කරමින් ඉන්නේ. මොකද සියයට හතළිස් තුනක් අනුරට දෙද්දි සියයට පනස් හතක් අනුරට විරුද්ධව දීලා තිනවා. ඉතින් ඒ වාසිය අරගෙන මේ මැතිවරණ
திலீபனின் நினைவு ஊர்தி பவனி கிளிநொச்சியை அடைந்தது. திலீபனின் நினைவு ஊர்தி பவனி வவுனியாவில் இருந்து கிளிநொச்சியை வந்தடைந்தது. வவுனியாவில் இருந்து புறப்பட்டு ஏ ஒன்பது வீதியூடாக மாங்குளம் அடைந்து மாங்குளத்திலிருந்து மெல்லாவி சென்று மீண்டும் மாங்குளம் வந்தடைந்து ஏ ஒன்பது வீதியூடாக நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் கிளிநொச்சியை வந்தடைந்தது. கிளிநொச்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால், முள்ளியவளை, ஒட்டு சுட்டான் என மீண்டும் மாங்குளம் ஊடாக இன்றைய தினம் கிளிநொச்சியை வந்தடையும். அதன் பின்னர் திலீபனின் நினைவு ஊர்தி வாகனம் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் சென்று அஞ்சலி இடம்பெற்ற பின்னர் பொது சந்தையில் அஞ்சலி நிகழ்வு இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தரவுள்ளது. DANTAMILOLIயின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.